ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் எப்படியாவது வந்து பார்த்தோன்னா பக்காவாக பிளான் போட்டு வந்து இப்போ என்ன பண்ணணும், ரவுடிங்களை வச்சு அவர் இந்த கதையை வந்து முடிச்சு கட்டிடணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே அருமையாக ஒரு பிளானாக போட்டார். அது எல்லாமே இப்படி சொதப்புன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ அவருமே வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு கூட வந்து சொல்ல. என்னடா சொல்கிற அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த டைமில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தோன்னாக்கா நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதமும் காரில் வந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம யாரு இலக்கியா வந்து பார்த்தோன்னாக்கா டிரைவிங் பண்ணுவாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் ரவுடிங் எல்லாமே பாஸ் என்ட்ரி வந்து கொடுப்பாங்க. ஏன்னு வந்து பார்த்தா இப்போ நம்ம இலக்கியா வந்து இந்த எஸ்எஸ்கேக்கு சரியான பதிலடி ஒவ்வொன்றா வந்து கொடுப்பாங்க இல்லையா. இந்த ரேவதி வந்து பார்த்தோன்னாக்கா மறைச்சி வச்சு வீட்டில் வச்சுட்டு என்னமே வந்து பார்த்தோன்னாக்கா அவரால் பண்ண முடியாமல் இப்போ நம்ம எஸ்எஸ்கேவை முடிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த இலக்கியா. அவளை வந்து பார்த்தோன்னாக்கா முடிச்சு கட்டிட்டா எந்த ஒரு தொந்தரவும் இல்லை அப்படின்னு சொல்லி அவருமே வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து பண்ண போகிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம கௌதமா அவ்வளோ சீக்கிரம் கைவிட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் வந்து நடந்துச்சு. என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம கௌதம் அந்த இடத்துல இளநீர் வாங்கிட்டு வர போவாங்க. வாங்கிட்டு வர அந்த ஒரு செகண்ட்ல ரவுடிங் எல்லாரும் அவரை வந்து லாக் பண்ணிடுறாங்க. சுத்து போடும்போது தான் இப்போ இதை பார்த்தா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா யாரடா இவனுன்னு பார்க்கும்போது நம்ம எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி இந்த மாதிரி தான் வந்து உன்னோட புருஷனை வந்து நான் போட்டு தள்ள போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் வந்து பொம்பளைங்களை வந்து சண்டைக்கு போக மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இப்போ வந்து அந்த இடத்துல கௌரவமாக பண்ணுறேன்னு நினச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்த தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இலக்கியம் என்ன பண்ணுவாங்க, நான் வாழ்றதே இந்த கௌதம்காக மட்டும்தான், என் உயிர் மொத்தத்தையும் அவருக்காக தான் நான் வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்போ என்ன பண்ணாங்க, ரவுடி கத்தியால குத்த வந்த அந்த ஒரு செகண்ட்ல இவங்க போய் வந்து மாஸ் என்ட்ரி கொடுக்க உடனே வந்து நம்ம கௌதம குத்த வந்த அந்த கத்தி என்னாச்சுனாக்கா நம்ம இலக்கியா வயிற்றுல வந்து இறங்கிடுது. இப்போ நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணாங்கனாக்கா தன்னோட உயிரை அர்ப்பணிச்சு அந்த இடத்துல வந்து நம்ம கௌதம்காக வந்து என்ன பண்ணாங்க, கத்தி குத்து வாங்கிட்டாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் இந்த எஸ்எஸ்கே தான் இப்படி பண்ண சொல்லலாம்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியம் அந்த இடத்துல ஒரு வாக்குமூலம் கொடுத்தா போதும், நம்ம கௌதம் வந்து சும்மா விட போறதில்ல, இந்த எஸ்எஸ்கேக்கு சரியான பதிலடியை தான் வந்து கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஆட்டத்தை எல்லாத்தையும் நிறுத்த போறான்னு கூட வந்து சொல்லலாம். எவ்வளோ வந்து பார்த்தோன்னாக்கா இந்த எஸ்எஸ்கே பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த டைம்ல என் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா நான் யாராக இருந்தாலும் சும்மா விட போறது கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாஸ்க் காட்ட போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து இந்த எஸ்எஸ்கே தான் நம்ம கௌதமோட அப்பான்ற ஒரு விஷயம் எப்போ உண்மை வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. அந்த டைம்லேயே வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம கௌதம் ஏற்றுப்பாரா ஏற்றுக்க மாட்டாரான்னு வந்து தெரியல. தெரியாத போது இவ்வளோ பொருளையும் இவ்வளோ பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பிரச்சனை வருமா வராதா அப்படின்ற உங்களோட கெஸ்ஸிங்கை வந்து சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, எவ்வளோதான் வந்து பார்த்தோன்னாக்கா இவங்க ஆட்டம் போட்டிருந்தாலும் இப்போ உண்மை வந்து வெளியே வந்த பிறகு நம்ம கௌதம் வந்து அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த எஸ்எஸ்கேவை ஏற்றுப்பாரா மாட்டாருன்னு சொல்லி வீடியோக்கள் லைக் போட்டு இப்போ கௌதம்காக உயிருக்கு கொடுக்க வந்தால் நம்ம இலக்கை பற்றி என்ன சொல்லிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.